அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது யாரோ ஒருத்தருக்கு போய் சேர்ந்தா கூட உங்களுக்கு அது ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இடம் வந்து chithoor மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருபாட்சிபுரம் சொல்லி ஒரு இடம். இந்த இடத்துல நிறைய காருங்க, நிறைய பேர் வராங்க. என்னத்துக்காக வராங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த paralysis அட்டாக் ஏற்பட்டவங்க, முகவாதம் சொல்லுவாங்க, இல்லைன்னா கை கால் விழுந்தவங்க, சரியாக பேச்சு வராதவங்க, மூளை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இங்கே வந்து மருந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சர்வீஸ் மைண்டடாக தான் பண்ணுறாங்க. இங்கே வந்து கன்சல்டிங் பண்ணுற மாதிரி பண்ண பிறகு வரவங்களுக்கு நடந்து வர முடியாதவங்க கார்லேயே அவங்க அங்கே வந்த உடனே மருந்து கொடுக்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, நிறைய நான் பார்த்த வரைக்கும் ஏற்கனவே வந்தவங்க, நடக்க முடியாமல் வந்தவங்க மறுமுறை வந்து நடந்து வந்து மருந்து வாங்குற அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு. யாருக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது ஒருத்தருக்காவது இது பயன்படட்டும். இது வந்து chithoor மாவட்டத்தில் இருக்குது, விருப்பாட்சிபுரம்ன்ட்டு. நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதனுடைய லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து கண்ணுக்கு எதிர்க்க நான் பார்த்ததுனால சொல்கிறேன். இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே இந்த கேன்டீனில் பத்திய சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு பத்திய சாப்பாடு கொடுக்கறதுக்கு அங்கேயே விற்கிறாங்க. அதுவும் 30 ரூபா ரேட்டுக்கு தான், மலிவு விலையில் தான் கொடுக்குறாங்க. இவங்க கன்சல்டிங் கூட கம்மியாக தான் இருக்குது. நல்ல மருந்து கொடுத்து அவ கூடவே வந்து சில மூலிகைகள்லாம் பாலில் கலந்து சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இதை வந்து வாங்கினவங்க நிறைய பேர். நான் ஒரு சிலர்கிட்ட வந்து நான் கேட்டப்போ அவங்க வந்து, நான் வந்து 4வது முறை வரேன், 5வது முறை வரேன், நல்லா இருக்குன்னு சில இது பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சரி, இந்த பதிவை வந்து நான் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணேன். இவர் டாக்டர் பேர் வந்து mohanrao. அங்கே நிறைய போகிற இடங்களில் நிறைய பேர் கூப்பிடுவாங்க, அங்கே எங்கேயும் போகாதீங்க. இந்த மோகன்ராவ்ன்றவருடைய இது வந்து ஒரு 3-4 தலைமுறையாக இவங்க பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேருக்கு இவங்க க்யூர் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கர்நாடகாவோட இதுவும் நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்கெலாம் அங்கே வருது. இது chithoor மாவட்டத்தில் திருப்பதி டு இதுக்கு போகிற ரோட்டில், chithoor மாவட்டத்துலேருந்து பெங்களூர் போகிற ரோட்டில் இருக்குது. இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா அது ஒரு நமக்கு ஒரு புண்ணியமாக இருக்கட்டும்னு தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.